அதுவும் உயிருக்கு உயிரா நேசிச்ச ஒரு காதலனை கொலை பண்ண பார்த்திருக்காங்க. இந்த வழக்கோட பின்னணி குறித்து சொல்லுங்க மேம்.
ஒரு கட்டத்துக்கு மேல ஏதோ சூழ்நிலைனால பிரிய வேண்டிய ஒரு விஷயம், பிரிய மாட்டாங்க மேக்ஸிமம். ஏன்னா வீட்டில் எவ்வளோ ஜாதி ஜாதி விஷயங்களை எதிர்த்தாலும் என்ன பண்ணாலும் எவ்வளோ எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்தாலுமே என்ன ஆகும் அந்த இடத்துல அப்படின்னா, இவங்க ஒன்று சேர்ந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்லை ஒன்று சேர்ந்து சாகர கேசஸ், ஆணவ கொலைகள் நம்ம நிறைய பார்த்திருப்போம் அந்த இடத்துல இல்லையா? அந்த சென்ட் தாமஸ் ஸ்டேஷன்ல வந்து அந்த பொண்ணை தள்ளிவிட்ட ஒரு விஷயம், அதாவது எனக்கு கிடைக்காத நீ யாருக்குமே கிடைக்கக்கூடாது, ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
யாருக்கும்
இதுலயும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சொன்ன மாதிரி விழுப்புரம் திருவெண்ணைநல்லூர் கிரிமேடு சொல்லி
இல்ல, அதுவும் இல்லாம அந்த கையில தழும்பு இருக்கிறதெல்லாம் அது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு, பத்த குத்துற மாதிரி.
ஃபேஷன், உண்மையான லவ்ங்க, அது உண்மையான லவ், டாட்டு போடுறது வேற. இந்த மாதிரி ஒரு சில பேர் த்ரெட்டன் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி கேசஸும் பார்த்திருக்கோம்.
இப்போ ஆல்ரெடி வந்து மாசால விஷம் வச்சு கணவனை கொல்ல பார்த்த இந்த வழக்குடைய அந்த தாக்கமே இன்னும் குறையல. இப்போ அதுக்குள்ள பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல டீல எலி பேஸ்ட்டை கலந்து ஒரு பெண் வந்து காதலனை, அதுவும் உயிருக்கு உயிரா நேசிச்ச ஒரு காதலனை கொலை பண்ண பார்த்திருக்காங்க. இந்த வழக்கோட பின்னணி குறித்து சொல்லுங்க மேம்.
தமிழ்நாட்டில் ஒரு கிரீஷ்மா இப்படிதான் சொல்லும் போதே ரிலேட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் நான் இந்த விஷயத்தை. ஏன்னா சி ரெண்டு ரெண்டு வகை இருக்கு காதல்ல. ஓகே, நான் வந்து முன்னாடி சொல்றேன், அதாவது ஆதி காலத்து தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு நைன்டிஸ் பீரியட் போவோம் நம்ம. திரும்ப போகும்போது காதல் எப்படி இருந்தது அப்படின்னா, லவ் பண்ணுவாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே ஏதோ சூழ்நிலைனால பிரிய வேண்டிய ஒரு விஷயம், பிரிய மாட்டாங்க மேக்ஸிமம். ஏன்னா வீட்டில் எவ்வளோ ஜாதி ஜாதி விஷயங்களை எதிர்த்தாலும் என்ன பண்ணாலும் எவ்வளோ எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்தாலுமே என்ன ஆகும் அந்த இடத்துல அப்படின்னா, இவங்க ஒன்று சேர்ந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க, இல்லை ஒன்று சேர்ந்து சாகர கேசஸ், ஆணவ கொலைகள் நம்ம நிறைய பார்த்திருப்போம் அந்த இடத்துல இல்லையா? அதை தாண்டி அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாச்சு அப்படின்னா, சில இடத்துல சரி ஏதோ ஃபேக்டர்ஸ் நம்மளால சேரவே முடியல, சரி மியூச்சுவலா பிரியலாம், உன் லைஃபும் நல்லா இருக்கட்டும் என் லைஃபும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாச்சு அப்படின்னா, நீ எனக்கு கிடைக்கலன்னா யாருக்கும் கிடைக்கக்கூடாது, அதுதான் காதல் அப்படின்னு சொல்லப்பட்டது. இன்னொரு கட்டத்துல கிரீஷ்மா ஷாரோன் ராஜ் கேஸ்ல எப்படி சொல்லப்பட்டது அப்படின்னா, எனக்கு வேற ஒரு பையன் சூப்பரா வந்துட்டான், ஓகே அதனால நீ எனக்கு தேவையில்லை, நீ இருந்தா எனக்கு பிரச்சனை, ஸோ நான் தானே உன்னை காதலிச்சேன், நானே உன்னை கொலை பண்ணிடுறேன், அந்த மாதிரி ஒரு விஷயமும் அந்த இடத்துல சொல்லப்பட்டது. இந்த கேஸ் எப்படி நம்ம ஈக்குவலா பார்க்கலாம் அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில் ரீசெண்டாக டெத் பெனால்ட்டி வந்த ஒரு ஜட்மெண்ட் நம்ம பார்த்தோம். சத்யபிரியா சதீஷ் அந்த சென்ட் தாமஸ் ஸ்டேஷன்ல வந்து அந்த பொண்ணை தள்ளிவிட்ட ஒரு விஷயம், அதாவது எனக்கு கிடைக்காத நீ யாருக்குமே கிடைக்கக்கூடாது, ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். இதுலயும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சொன்ன மாதிரி விழுப்புரம் திருவெண்ணைநல்லூர் கிரிமேடு அப்படிங்கிற ஊரை சார்ந்த எல் ஏழுமலை பாக்கியலட்சுமி அவங்களோட சன் ஜெயசூர்யா, இருபத்தி நாலு வயசு, இவர் ஆந்திரால லா செகண்ட் இயர் படிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வீட்லயே வந்துட்டு இவர் ப்ரௌசிங் சென்டருமே வச்சிருக்காரு. ஓகே, இவர் என்ன பண்றாருன்னா, அவங்க பக்கத்து வீட்டை சார்ந்த ரம்யா, அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அவங்கள வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. லவ் இவங்க நல்லா பண்ணிட்டு இருந்திருக்காங்க. லவ் போயிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே பேரண்ட்ஸ் கிட்ட அதை ஓப்பன் அப் பண்ணும்போது பேரண்ட்ஸ் கொடுத்தது தான் அங்கே ஷாக்கு. நீங்க எப்படி லவ் பண்ணுவீங்க, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கை முறைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே,
அவங்க சொந்தக்காரங்களா இல்ல வேற மாதிரி உறவு?
அண்ணன் தங்கை முறைன்னா அதான் ரிலேட்டிவ்ஸ் தான். ஓகே, டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம சொல்லுவோம்ல, ஒன்று விட்டு அந்த மாதிரி கான்செப்ட்ஸ் எல்லாம் வரும்போது நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கை, நீங்க எப்படி வந்து இந்த இடத்துல லவ் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இதை வந்து உணர்ந்த நம்ம சொல்லுவோம்ல, மோஸ்ட்லி இந்த சில பசங்களுமே எமோஷனல் கனெக்ட் இருப்பாங்க, பெண்களும் எமோஷனல் கனெக்ட் இருப்பாங்க. அந்த மாதிரி சரி தவறுன்னு மனசாட்சிக்கு பயந்த அந்த மாதிரி இந்த இடத்துல இவர் ஜெயசூர்யா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்படி ஒரு தங்கச்சி போய் நான் கல்யாணம் பண்ணிக்கிறது, அதனால என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி நிறைய அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க என்ன பண்றது, த்ரெட்டன் பண்றது. ஆக்சுவலி என்னன்னா கத்தி இது பிளேடு எடுத்து கையை கடிச்சு, அது என்னமோ ரொம்ப ட்ரெண்டாக பண்றாங்க எல்லாருமே. இப்போ ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, இன்னைக்கு நிறைய கேசஸ் அந்த மாதிரி வருது. இந்த மாதிரி இருக்குல்ல மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ல எத்தனை கேசஸ் நான் சூசைட் பண்ணிக்கிறேன் சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி
இல்ல அதுவும் இல்லாம அந்த கையில தழும்பு இருக்கிறதெல்லாம் அது ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு, பத்த குத்துற மாதிரி.
ஃபேஷன். உண்மையான லவ்ங்க அது, உண்மையான லவ் டாட்டு போடுறது வேற. இந்த மாதிரி ஒரு சில பேர் த்ரெட்டன் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி கேசஸும் பார்த்துருக்கோம். சாஸ் இருக்குல்ல, அதை எடுத்து ஊத்திட்டு வேணும்னே போட்டோ அனுப்புறது. அதாவது அந்த இந்த மூவி மாதிரி, அது என்ன சிம்பு ரீமாசென் மூவி வருமே, வள்ளுவனா வல்லவன், அதுல போயிட்டு நீ என்ன லவ் பண்றல, உன் லவ்வை செக் பண்றல, அந்த மாதிரி ஒரு சைக்கோ கேவலத்தனமா ஆயிடுச்சு இந்த இடத்துல. ஓகேவா? அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க அந்த மாதிரிலாம் த்ரெட்டன் பண்ணியும் அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு கட்டத்துக்கு மேல பிளாக் பண்ணியிருக்காரு இவங்களை இந்த இடத்துல. ஓகே, பிளாக் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஆஹ் இவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிருக்காங்க, பேச முடியல. ஒரு நாள் என்ன ஆயிருக்கு, அதாவது பிப்ரவரி செகண்ட் சம்பவம் நடந்த அன்னைக்கு இவங்க, அதாவது ஜெயசூர்யா அவங்க பேரண்ட்ஸ் எல்லாமே ஃபங்க்ஷனுக்காக வெளியே போயிருந்திருக்காங்க. இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்து அவர்கிட்ட பாசமா பேசி டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு அவரும் அதை குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்காரு. நைட் ஒரு ஒம்போதரை மணிக்கு போல வந்துட்டு மெசேஜ் வந்திருக்கு. ரம்யா கிட்ட இருந்து ஜெயசூர்யாக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு. என்னன்னு வந்திருக்கு அப்படின்னா, ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா அப்படின்னு கேட்டு வந்திருக்கு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு இருக்க மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி அவர் அங்கே சொல்லியிருக்காரு. சொல்லும் போது இந்த மாதிரி நீ குடிச்ச டீல நான் எலி பேஸ்ட்டை கலந்துட்டேன், ஓகே இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி உன்னை காப்பாத்திக்கோ முடிஞ்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது
இல்ல இதுதான் எனக்கு புரியல. ஏன்னா பண்ற வரைக்கும் பண்ணிட்டு முடிஞ்சா உன்னை காப்பாத்திக்கோன்னு சொல்றது எந்த விதத்துல
திமிரு திமிரு இது இது என்ன முடிஞ்சா நான் அப்ப தெரியுது இல்ல பேஸ்ட் கொடுத்தா அப்ப நீ என்ன பண்ணணும், ஐயோ ஏதோ ஒரு தெரியாம ஒரு ஆத்திரத்துல கொடுத்துட்டேன், சரி கொடுக்கறதே தப்பு, ஓகே ஆத்திரத்துல கொடுத்துட்டேன், ஐயோ வாங்க உடனே அப்படின்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கணும். அப்ப நீ இவ்வளவு நேரம் கழிச்சு அப்ப கொடுக்குறேன்னா அப்ப அதோட கம்ப்ளீட் ஹிஸ்டரி எல்லாம் சர்ச் பண்ண மாதிரி தானே இந்த இடத்துல நான் கொடுத்து இவ்வளவு நேரம் நேரம் ஆச்சு, அப்ப நீ செத்துருவனே எனக்கு தெரியும் எப்போ, ஓகேவா ஆஹ் அந்த மாதிரி.
இந்த நேரத்துல நான் ரிவீல் பண்ணிடுறேன்.
ஓகே, which means அதெல்லாம் ட்ரை பண்ணிருக்கலாம். கேவலமான ஒரு விஷயம், காதல் புனிதமானதுன்னு கூட ட்ரை பண்ணிருக்கலாம் அந்த இடத்துல. இது எதுல புனிதமானதை ட்ரை பண்ணணும், எதுல பண்ணிருக்காங்க. சி அப்படி இருந்தாலும் இந்த இடத்துல இவங்க ஸ்டபனா இருந்து அவர் தான் வேணும்னு இருந்திருக்கலாம். சி அது வந்து ஆஸ் பர் நம்ம வந்து கல்ச்சுரல் வேல்யூஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் தரவங்க, மாரல் வேல்யூஸ்க்கு அது அது வந்துட்டு அண்ணன் தங்கைன்னு ஆயாச்சு. இவங்க ரொம்ப ஸ்டபானா இருந்த அந்த இடத்துல போராடி இருக்கலாம். ஓகே, பேரண்ட்ஸ் கிட்ட பேசியிருக்கலாம், தெரியாம லவ் பண்ணாங்க, உங்க பையன் தான் எனக்கு ஹோப் கொடுத்தாரு அப்படின்னு அவங்க அந்த இடத்துல பேசியிருக்கலாம். ஓகேவா? பட் இந்த இடத்துல காலி பண்ணணும்னு நினைச்சதுலாம் ரொம்ப ஒரு ஒரு அரக்கத்தனமான ஒரு செயல் தான் இந்த இடத்துல ஆக்சுவலி. ஸோ இவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே என்ன இருக்கு அப்படின்னா, அவர் நீ விளையாடாத, அந்த சாட்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது ஆக்சுவலி ஃபுல்லா. ஃபோன் தான் இதுல பெரிய எவிடன்ஸ்.
இவர் உடனே வந்து அதெல்லாம் விளையாடாத நீனு, சும்மா சொல்லாத பாப்பா, அதெல்லாம் அப்படிலாம் இருக்காதுன்னு. இல்லை நான் கண் நிஜமா நான் பண்ணேன் பண்ணேன்னு இவரால் இவரால் நம்பவே முடியல, ஏற்றுக்கவே முடியல. விளையாடுற விளையாடுற அப்படின்னு ஏற்றுக்க முடியல. அப்புறம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னோடனே ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவர் அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் மடப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. மடப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு விழுப்புரம் ஜிஹெச்சுக்கு, மடப்பேட்டை ஹாஸ்பிட்டல்லேருந்து விழுப்புரம் ஜிஹெச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. விழுப்புரம் ஜிஹெச்ல என்ன ஆகுது அப்படின்னா, இல்லை எங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து இப்போ ஒன் மந்த்தாக இங்கே தான் இருக்காரு. இல்லை ரொம்ப கஷ்டத்துக்குரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு கிட்னி செயல் இழந்தாச்சு இந்த இடத்துல. ஓகே, அந்த தருவாயிலையும் அவங்க தான் இதை பண்ணாங்கன்னு அவர் சொல்லலை. நான் தான் சூசைட் அட்டம் ட்ரை பண்ணேன், நான் தான் சூசைட் அட்டம் ட்ரை பண்ணேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி வந்து இந்த ஷாரோன் ராஜ் பண்ணாரோ அதே மாதிரி அவர் ஃபோனை வச்சு தானே பெருசாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஃபைனலாக டைங் டிக்ளரேஷன் அவர் அங்கே கொடுத்தாரு. அதில் தான் அவங்க அப்பா சஸ்பீஷியஸ் டெத் இவங்க தான் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஸோ எங்கேயுமே இவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர் ஃபோன் எடுத்து பார்க்கும்போது தான் உண்மையான விஷயமே இங்கே தெரிய வந்திருக்கு. இந்த சார்ட்டெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே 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 என்ன பண்ணுறாங்க, இந்த உண்மையெல்லாம் தெரிய வரும்போது விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் தராங்க. கம்ப்ளைண்ட்டின் பேரில் இந்த கம்ப்ளைண்ட் வந்து திருவெண்ணெய்நல்லூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அனுப்பப்படுது. அதாவது கரண்ட் பேப்பர் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க இல்லையா, ஃபார்வர்ட் பண்ணப்படுது. அப்புறம் என்ன அந்த அதில் தான் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த ரம்யா அவங்க ஃபேமிலியே டோட்டல் அப்ஸ்கேண்ட். போலீஸ் ஸ்டில் வந்து இப்போ அவங்கள அப்ஸ்கேண்டிங் அப்படின்னு
அப்போ ரம்யாவுக்கு அவங்க குடும்பத்தாரும் உடந்தையா இருந்திருக்காங்க.
இப்போ அப்ஸ்கேண்ட் இல்லை, அப்ஸ்கேண்டும் போது அப்போ என்ன அந்த இடத்துல இருக்கு, ஒன்று பயத்தினால போயிருந்தாலும் இது என்ன பண்ணாலும் அது தவறு தவறு தானே அந்த இடத்துல, அதுக்கு நின்று ஃபேஸ் பண்ணிருக்கணும் இல்லையா இங்கே. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ கம்ப்ளீட் ஃபேமிலி அப்ஸ்கேண்டு. ஸோ இப்போ போலீஸும் அவங்கள வந்து இங்கே தேடிட்டு வர்றதா சொல்லப்படுது. ஓகே, அது வேற டீல விஷ எலிபேஸ் கலந்துட்ட முடிஞ்ச உன்னை காப்பாத்திக்கோன்றது அது என்ன மாதிரி ஒரு விஷயம் தெரியல.
இன்னொரு விஷயமும் ஊடகங்கள்ல பேசப்படுது என்னன்னா, அந்த எலி பேஸ்ட் வந்து எக்ஸ்பைரி ஆயிருச்சு, அதனால ஒன்றும் ஆகாதுன்னு நினைச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றதாவும் சொல்லப்படுது மேம்.
இது வந்து எல் அப்படின்னா அதுக்கு முதல்ல ரம்யா வரணும். ரம்யா இங்கே இல்லையா, அப்ஸ்கேன் தானே. சி இதே தான் ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கிரீஷ்மா கேஸ்ல போட்ட அந்த செக்ஷன்ஸ் நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்லையா. அதாவது விஷயங்களை மாத்தி சொல்றது, அதாவது மாசா வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, எக்ஸ்பைரி ஆன ஜூஸ் அப்படிங்கிற மாதிரி. சி முதல்ல எலி பேஸ்டே வந்து இங்க என்ன வந்துட்டு ஒரு நல்ல ஃபுட் எக்ஸ்பைரி ஆன பாய்சன்னு சொல்ற கதையா அது. அப்படியே அப்படியே அந்த பாயிண்ட் எடுத்திருந்தாலும் ஆல்ரெடி அது பாய்சன் தானே.
ஆல்ரெடி அது பாய்சனா தான் இருக்கு.
அப்புறம் என்ன பாய்சன்ல வேற என்ன எக்ஸ்பைரி, அப்ப கெட்டு போன பாய்சன் இன்னும் டபுள் பாய்சன் தானே. அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும் அந்த இடத்துல. ஸோ அது மாதிரி தான் அதான் சொன்னதை நம்பாத காதலன் இன்னைக்கு ஐசியூல இவங்க எங்கேயோ ஜாலியா அப்ஸ்கேண்டா இந்த இடத்துல வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு கட்டத்துல மேபி அது பிலீஃப் இருக்கவங்களுக்கு ஒரு பக்கம், இல்லாதவங்களுக்கு ஒரு பக்கம். என்னன்னா பிடிக்கலன்னா மாமியார் வீட்டுக்கு போனா இல்லை யாரா போனா வந்து எனக்கு செய்வனை வச்சிருவாங்க அப்படிங்கிற கான்செப்டை தாண்டி மூணாவது மனுஷங்க வீட்டுக்கு போனா சாப்பிடாத, மிளக வாயில போட்டுப்போ அப்படிலாம் கான்செப்ட் சொல்லுவாங்க இல்லையா. ஓகே, அது ஜென்ரல் ஜென்ரல் கான்டெக்ட்ல. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி கொடுத்தா குடிக்கக்கூடாது, ஜூஸ் கொடுத்தா குடிக்கக்கூடாது, டீ கொடுத்தா குடிக்கக்கூடாது.
இல்ல அது பிடிக்காதவங்க வீட்டுக்கு போனா பரவாயில்ல, இவ்வளவு உயிருக்கு உயிரா காதலிச்சவங்களும் இப்படி பண்ணா யாரை நம்புறது?
நம்பிக்கை அதுதான் இங்க விஷயம். இந்த ட்ரஸ்ட்ன்ற ஒரு விஷயத்தை வச்சுதான் இன்னைக்கு நிறைய துரோகங்கள் நடந்துட்டு இருக்கு. அது ஃப்ரெண்ட்ஷிப்லேயே ஆகட்டும், இல்லை லைஃப்லேயே ஆகட்டும், மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்லேயே ஆகட்டும், இது ஒன்று தான் இந்த இடத்துல. அந்த ட்ரஸ்ட்டை நல்ல விதமாக யூஸ் பண்ணுங்க, சேர்ந்து வாழுங்க அப்படின்னா யாருமே இங்கே ரெடியாக கிடையாது. ஓகே, இதான் எக்ஸ்ட்ரீம். ஷாரோன் ராஜ் கிரிமா Greeshma case to one extreme. என்ன எக்ஸ்ட்ரீம் அப்படின்னா வேற ஒருத்தருக்காக காதலனை கொலை பண்ணது, இங்கே ஒத்துக்கல அப்படின்னு காதலனை கொலை பண்ணது. இது அவங்க ஸ்டபானா நின்று போராடி இருக்கலாம்ல அந்த இடத்துல, என்னோட காதல் பெருசு அப்படின்னு போராடி இருக்கலாம்ல, ஏன் அதை பண்ணல? அப்ப இது வந்து எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இந்த ஒரு விஷயம் நமக்குமே ரொம்ப அதிர்ச்சியா தோன்றதா இருக்கு இந்த இடத்துல.